ஹரஹர பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவா. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லாம் செயல்கூடும் என்னானை அம்பலத்தே எல்லாம் வல்லாந்தனையே ஏத்து. அப்பா நான் வேண்டுதல் கேட்டு அருள் புரிதல் வேண்டும், மாறியிருக்கலாம் நான் அன்பு செயல் வேண்டும். எப்பாரும் எப்பதமும் எங்கனும் நான் சென்றே என்று நினது அற்புகளை ஏம்பிடல் வேண்டும். செப்பாத மேல்நிலை சுத்த சன்மார்க்க சங்கம் திகழ்ந்தோங்க அருட்ஜோதி செலுத்தியிடல் வேண்டும். தப்பேது நான் செய்யினும் நீ பொறுத்தல் வேண்டும். தலைவர் நினை பிரியாத நிலைமையும் வேண்டுவனே. பொன்படா உடம்பும் முறைபடா மனமும் பொய்படா ஒழுக்கமும் பொருந்தி கண்படாத இரவும் பகலும் என்னையே கருத்திலே தேத்துதற்கு செய்தேன். உண்பனே எனினும் உடுப்பனே எனினும் உலகரை நம்பிலேன் எனது நண்பனே. நலம் சார் பண்பனே நினையே நம்பினேன் கைவிடையிலனையே. திருச்சிற்றம்பலம். எல்லாம் அல்ல சிவபரம்பொருளின் திருவருட்கருணையினால்
திருவருள் கூட்டி வைக்க இன்று மணிவாசகர் பெருந்தகை நம்மை எதை நோக்கி அழைத்து செல்கின்றார் அப்படின்னு பார்க்கலாம். ஒன்றும் போதா நாயேனை உய்யக் கொண்ட நின்கருணை இன்றே இன்றி பொய்த்தோதான் ஏழை பங்கா எம்கோவே குன்றே அனைய குற்றங்கள் குணமாம் என்றே நீ கொண்டால் என்தான் கெட்டது இறங்கிடா என் தோள் முக்கண் எம்மானே. இந்த பாடல் வந்து இன்னைக்கு ரொம்ப என்னை வேதித்தல் பண்ணுச்சு. பேரண்டநாயகன் பண்ணிய வேதித்தல் மூலமாக இந்த பாடல் எனக்கு நினைவுக்கு வந்தது. இந்த இந்த பாடலில் என் மனது சொ முழுமையாக நான் அந்த அனுபவத்தை உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு தெரியலை. பேரண்ட நாயகன்கிட்ட கேட்டுக்கிறேன். அவனை உணரத் துடிக்கும் ஒவ்வொரு ஆன்மாக்களும் இதை உரிய வகையில் புரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு பேரண்ட நாயகன்ட்டே வேண்டிக்கிறேன். நான் அப்படியே வந்து ஒரு இடத்துல வந்து உட்கார்ந்தேன். அன்னைக்கு உட்காரும்போது என் மனம் அழுதுது. என்னுடைய கண்ணில் அப்படி ஹோன்னு கண்ணீர்லாம் வரல, மனம் அழுதுது. அதற்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, திருமூலர் திருமந்திரத்துக்கு ஒரு விளக்கம் நான் பண்ணியிருக்கிறேன். அந்த விளக்கமானால் எனக்கு நான் இதுவரை விளக்கம் சொன்னதில் எனக்கு ரொம்ப நான் சரியாக தான் சொன்னேன் அப்படிங்கிறதுல ஔவை குரல் எனக்கு ரொம்ப மன நிறைவை தந்தது. அதுக்கடுத்து திருவடி புகழ்ச்சின்னு நினைக்கிறேன், அது கூட எனக்கு சரியாக தெரியல. மீதி எதுவும் நான் இன்னும் நிறைய பேரண்ட நாயகன் எனக்கு பண்ணிய கருணைக்கு நான் இன்னும் நிறைய உங்களுக்கு சொல்லணும் அப்படிங்கிறதோடு தான் நான் நிறைவு பெற்றேன்.
இறைவன் எனக்கு அளித்த அந்த உணர்வை நான் முழுமையாக உங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டேனா, அந்த அனுபவங்கள் இறைவன் எனக்கு காட்டி கொடுத்ததை நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டேனா எனக்கு தெரியல. ஆனால் எனக்கு ஒன்று மட்டும் நிச்சயமாக தெரியுது, இறைவனுடைய வேதித்தல் இருக்கு பாருங்க, அது வந்து அளப்பரும் கருணை, வளப்பரும் காட்சி, ஒன்றனுக்கு ஒன்று நின்ற எழில் பகரி நூற்று கோடி மேற்பட விரிந்தன. அது அப்படியே விரிஞ்சுக்கிட்டே போகுது. நான் காலையில் வந்து ஒரு இடத்துல உட்கார்ந்த உடனே எனக்கு திருமூலர் திருச்சிந்தனை வந்துச்சு. திருமூலர் புஸ்தகத்துக்கு எழுதின விளக்கம் எனக்கு திருப்திகரமாக இல்லை. அதை புஸ்தகம் அடிக்கிற இடத்துக்கு கொடுத்துட்டேன். மீண்டும் அவங்கக்கிட்ட நான் கொஞ்சம் திருத்தி தரேன், அதை போடுங்க, இப்போதைக்கு போட வேண்டாம் அப்படின்னு சொன்னேன். உங்களுக்கு அப்படிதான் மனசுன்னா சரிம்மா, நீங்கள் அது மாதிரி செய்யுங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நான் சரி அந்த புஸ்தகத்தை இன்னைக்கு காலையில் கையில் வாக்கு வரும்போதே எடுத்துகிட்டு வந்தேன். ஒருவேளை பேரண்ட நாயகன் அதை திரு திருத்தும் போது என் உள் உணர்வில் நின்று திருமூலதேவநாயனார் எந்த கருத்தை உலகுக்கு உபகரிச்சாரோ அதை நான் வந்து என்னுடைய அனுபவமாக உங்களுக்கு உபகரிக்கணும் அப்படின்னு அவர் கருணை பண்ணட்டும் பகவானே அப்படின்னு நான் ஒரு வேண்டுதல் வச்சுட்டு அந்த புஸ்தகத்தை எடுத்து பிரித்தேன். அப்போ சுழுமுனை ஆற்றலை எழுப்புவதற்கான உபாயம் அப்படின்னு முன்னுரையில் ஒரு சின்ன பேராகிராஃப் கொடுத்துருக்கு. அதுக்கான பதிவு உள்ளே இருக்குது முதல் பகுதியில். ஆனால் வெளியே அந்த பதிவு கொடுத்துருந்தது. அந்த ஒரு உள்ள என்ன இருக்குது பொருளடக்கம்னு போடுவோம்ல, அது மாதிரி நான் உடனே அந்த அது வரைக்கும் திருத்திட்டு வந்தவன் அது வரைக்கும் பார்த்தேன். பார்த்ததும் அந்த அதுக்கு மேலே என் மனம் போகலை. சுழிமுனையை எவ்வாறு எழுப்புவது அப்படின்னு அதில் இருக்குது. அப்போ சுழிமுனையை எழுப்புவது எவ்வாறுன்னு இருக்கும்போது நீங்கள் வந்து சுவாதிஷ்டான சக்கரத்தை ஒரு மனதுக்குள்ளே ஒரு கற்பனையாக வச்சுக்கோங்க. நம்ம உடம்புல வந்து மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம், விசித்தி, ஆங்கை, சகசரதளம், இது உடல் சார்ந்த ஏழு நிலையங்கள். இதுக்கு நிராதாரத்திலையும் இவ்வாறான ஆற்றல்கள் உள்ளது. அருள் வல்லப தலங்கள். அது நம்ம நம்மளுடைய ஞான உணர்வு சென்று பற்றும் நிலையை பொறுத்து அந்த அனுபவ பாடங்கள் நமக்கு சித்தியாகும். நான் சுழுமுனை ஆற்றலை எழுப்புறது அப்படின்னு சொல்லி படிச்சுட்டே வரும்போது அதில் என்ன குறிப்பு கொடுத்துருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, சுவாதிஷ்டான சக்கரத்தில் முதலில் நீங்கள் வந்து பூரித்தல், அதாவது உள்ளிழுக்கும் மூச்சை சுவாதிஷ்டான சக்கரத்தில் கொண்டு போய் முதல்ல நிலைநிறுத்துங்கள். இடது மூக்கு வழியாக சந்திரகலை வழியாக உள்ளிழுத்து சுவாதிஷ்டான சக்கரத்தில் முதலில் நிறுத்துங்கள். அதற்கு பிறகு வலதுகலை வழியாக, வலது நாசி வழியாக காற்றை உள்ளிழுத்து அதே சுவாதிஷ்டானத்தில் நிறுத்துங்க. இப்போ அங்கே ஏற்கனவே இருக்கிற அக்னிகலையோடு இந்த சூரியகலை சந்திரகலை இரண்டும் சேர்ந்து மூலாதாரத்தில் நட்சத்திரகலை இருக்கு, அங்கே இதை கொண்டுட்டு போங்க அப்படின்னு அதில் ஒரு குறிப்பு இருந்தது. நான் இதை உணர்வுபூர்வமாக தான் எழுதினேன் அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டேன். எனக்கு தெரியல எப்படி எழுதினேன் அப்படின்னு தெரியலை. அந்த பாடலை அறிவுபூர்வமாக சிந்திச்சு எழுதினா அப்படின்னு தெரியல. இதை பார்த்த உடனே என்னுடைய உணர்வுகள் சிலிர்த்து எழுந்தது, கண்ணில் தண்ணீர் இருந்தது. எவ்வளவு பெரிய நுட்பங்களை எவ்வளவு லகுவாக நமது முன்னோர்கள் நமக்கு காட்டி தந்திருக்கிறாங்க. அதை புரிந்து அனுபவிப்பதற்கு நமக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு யோகம் வேணுமே, குழந்தைங்களுக்கு இதை நம்ம எடுத்து சொல்லணுமே அப்படின்னு நினச்சி தான் நான் அந்த திருமந்திரத்துக்குள்ளே நுழைஞ்சேன். ஆனால் நான் எப்படி எடுத்து அதில் பதிவு பண்ணியிருக்கேன்னு தெரியல. ஆனால் ஆற்றல் மிக்கதாக தான் அது இருந்திருக்கணும். அதனால் நான் அதை பார்த்தேன். பார்த்த உடனே ஒரு மரத்தடியில் ஒரு நல்ல பூக்கள் பூத்திருக்கு. அந்த மரத்தடிக்கு அடியில் உட்காந்து தான் நான் வந்து இரண்டு மூன்று தினங்களாக அந்த மரத்தடியில் தான் உட்காந்துருக்கிறேன். இன்றைக்கும் அதுக்கு அடியில் தான் உட்காந்துருக்கிறேன். பார்த்த உடனே நடராஜமூர்த்தி அப்படியே என்னுடைய உச்சந்தலையில் நடனம் ஆடினார். அப்புறம் என் உடல் முழுவதும் நெளிந்தார். அப்புறம் அக்னி ஜுவாலையாக அது பறந்து வெளியே போச்சு. என்னுடைய மனம் மட்டும் அழுதுச்சு, கண் அழலை. என்னுடைய உணர்வுகள் அனைத்தும் அப்படியே ஸ்தம்பிச்சு அப்படியே நின்னுது. பிரபு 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 அப்படின்னு அது ஏக்கமிட்டுக்கிட்டே இருந்தது. அந்த சுழுமுனை ஆற்றலை நான் எப்படி இயக்கணும்னு தெரியாம அறிவு கட்டு நான் அத்தை தின்று அங்கே கிடந்த காலத்துல எந்த வயதோ அல்லது எந்த பக்குவமோ எதுவும் இல்லாத காலத்துல எனக்கு அதை இயக்கி ஒரு நிராதார நிலைக்கு கொண்டு செலுத்தி அந்த கருணை மீண்டும் எனக்கு அனுபவமாச்சு. அதை எப்படி நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறது அப்படின்னு எனக்கு தெரியல. இந்த பிள்ளைங்க கிட்ட, என்னுடைய குழந்தைகிட்ட அதை பகிர்ந்துக்கணும் கண்ணா. முதல்ல இடது நாசி, எல்லாரும் ஒரு நம்ம ஒரு கற்பனை தளத்தில் நிற்கிறோம். ஒரு நாளைக்கு ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு ஒரு மணி நேரம் நம்ம வாசியோடு பயணிப்போமே. ஒரு மணி நேரம், இருபத்தி நாலு மணி நேரம் இருக்குது. ஒரு மணி நேரம், ஏழு மணி நேரம் தூக்கத்துக்கு ஒதுக்கிடுவோம். எட்டு மணி நேரம் உழைப்புக்கு உழை, எட்டு ஏழும் பதினஞ்சு மணி நேரம். மீதி ஒன்பது மணி நேரம் இருக்க பொண்டாட்டி பிள்ளைங்க எல்லாரையும் கொஞ்சுறதுக்கு ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் ஒதுக்கிடுவோம்.
அதுக்கு பிறகு மீதம் இருக்கிறதுல ஒரு மணி நேரம் அந்த மூச்சோடு அதான் நம்மளை உயிர் வாழ வைக்குது. அந்த மூச்சோடு நம்ம ஒரு மணி நேரம் செலவு பண்ணுவோமே. எனக்கு அப்படியே வந்து என்னத்துக்கு சமாதிக்குன்னு ஒரு இடம், அதுக்கு தவச்சாலை கெட்டதுக்குன்னு ஒரு இடம், அப்படியே வெடிச்சு செதறிட மாட்டோமா அப்படின்னு. இதெல்லாம் வந்து மணிக்கணக்கில் நான் இருந்ததுன்னு சொல்ல மாட்டேன் குழந்தைகளா. அது வந்து எனக்கு எப்படி இருந்ததுன்னு சொல்ல தெரியல, அழுகுது மனம். ஆனால் அந்த சூழ்நிலையில் நான் உங்களோடு இதை பகிர்ந்து கொள்ளணும் அப்படின்னு எனக்கு தோணுது. அதனால் நான் பகிர்ந்துக்கிறேன். அந்நேரம் ஒன்றும் போதான் ஆயேனை ஒய்யக் கொண்ட நின்கருணை இன்றே இன்றி பொய்த்தோதான் எந்தோள் முக்கண் எம்மானே குன்றே அணைய குற்றங்கள் குணமாம் என்றே நீ கொண்டால் எந்தான் கெட்டது இறங்கிடா எந்தோள் முக்கண் எம்மானே. என்னையா எனக்கு இந்த பாடல் நினைவுக்கு வந்துச்சு குழந்தைகள் அந்த நேரத்தில். ஒன்றும் அந்த அனுபவம் என் சுழிமுனை ஆற்றலை எப்படி நிராதார வெளிக்கு அனுப்புறதுங்கெல்லாம் எனக்கு தெரியாத ஒரு காலகட்டத்தில் நான் அறியா காலத்தே என்னை தான் அறிவித்தான் எனது நாயகன் என்று ஆடுகின்றேன் பாடுகின்றேன். நான் அறியாத போது இந்த கருணையை செய்தானே. ஒன்றும் போதான் ஆயேனை உய்யக் கொண்ட நின் கருணை இன்றே இன்றி பொய்த்ததான். இன்னைக்கு நான் என்ன பயிற்சி முயற்சி செஞ்சு நான் அதை அடைஞ்சிட முடியும் நீங்க நினைச்சு பாருங்க. இதெல்லாம் பயிற்சி முயற்சிக்கு உட்பட்டதா? ஒவ்வொரு உயிர்க்கும் இறைவன் அளிக்கும் அருட்கொடை இது. இது வந்து குருவருளும் திருவருளும் செய்யக்கூடிய ஒரு பெரிய வேதகம், வித்தகம். இதை வந்து நம்ம எப்படி நான் எடுத்து சொல்லணும் உங்ககிட்ட அப்படின்னு எனக்கு புரியல. நீங்கள் வந்து திருமூலர் சிந்தனைக்குள்ளே போய் அதை புரிஞ்சுக்குவோம். பன்னிரெண்டாயிரம் முறை நான் நேற்றைக்கு ஒரு பதிவு பண்ணியிருந்தேன். பன்னிரெண்டாயிரம் முறை அமலநாதிபுரான்கக்கூடிய பதிகத்தை நீ படித்தா உனக்கு அந்த இறைவன் காட்சி கொடுப்பான் அப்படின்னாரு. குருநாதர் அப்படியே காட்சி கொடுத்தாரு. ஒளி வண்ணத்தை எல்லாம் கற்றுக் கொடுத்தாரு. நம்ம ஒன்றுமே செய்ய மாட்டோங்கம்மே. நம்ம நானும் ஆசை நிறைய படுதேமே. பன்னெண்டாயிரம் முறை அந்த ஒரு பாடலை அவர் சொல்லணும்னா எப்படி இருந்திருக்கும்? பத்து பாடல் பன்னெண்டாயிரம் முறை ஒரு பாடல், ஒரு பா ஒரு பதிகம் என்பது பத்து பாடல். அதை பன்னெண்டாயிரம் முறை ஒரு லட்சத்து இருபதாயிரம் முறை உச்சரிச்சிருக்கிறாரு. அப்போ இது எப்படி இருந்திருக்கும்? அது ஒவ்வொரு பாடலும் ஒரு லட்சத்து இருபதாயிரம் முறை வச்சிருந்திருக்காரு. அப்போ நம்ம ஒன்றுமே செய்யாமல் ஒரு வகுப்புக்கு போகிறோம். ஒரு தளத்தில் வந்து கூப்பிடுறாங்க, இங்கே தளம், இந்த தளம் உங்களுக்காக வேண்டி நாங்கள் திறந்து வச்சுருக்குறோம். இதில் வந்து யோகம் கற்றுக் கொடுக்குறோம், ஞானம் கற்றுக் கொடுக்குறோம், வைராக்கியம் கற்றுக் கொடுக்குறோம், ஞான ஒளியை பெற்றுக்கொள்ளுங்கள்னு அழைக்கிறாங்க. போகிறோம். அங்கே போய் அங்கே என்ன செய்கிறோம் எது செய்கிறோம்னு நமக்கு தெரியல.
நம்ம மன உணர்வை, நம்ம உடல் உணர்வை வந்து சிசிடிவி கேமரா பதிவு பண்ணிடும். மன உணர்வை கண்காணி இல்லென்று கள்ளம்பல செய்வார். கண்காணி அவன் இருக்கிறான்னு நமக்கு தெரிய மாட்டேங்க. அதுக்கு சொல்றார் பாருங்க, குன்றே அனைய குற்றங்கள் குணமாம் என்றே நீ கொண்டால். நான் நிறைய குன்று மாதிரி தப்பு செய்யறேன்ப்பா. குன்றே அணைய குற்றங்கள் குணமாம் என்றே நீ கொண்டால் எந்தான் கெட்டது எப்பா. சாதாரணமா ஒரு நெருப்பு பஞ்சபூதங்கள்ல ஒன்று, அது வந்து ஒரு மரம் செடி கொடி பச்சை நிறைஞ்ச மரங்களெல்லாம் அது தொலைச்சு பாஞ்சு எரிச்சிருதுப்பா. நீ உன்னுடைய அருட்கருணை எரிக்காதா கண்ணா. பெரிய பச்சையங்களெல்லாம் எரிச்சு தள்ளிடுது பாருங்க. ஒரு பஞ்சபூதங்கள்ல ஒண்ணு பேரண்ட நாயகன் பூதநாயகன் தானே. நம்மளுடைய எல்லா துரிசுகளையும் பச்சையில நெருப்பு வச்சா எரியாது. ஆனா பசுமை நிறைந்த மரங்களை செடி கொடிகளை ஒரு மின்னல் வந்து தாக்கி அப்படியே சாம்பலா பொசிக்கிறத. அப்போ இந்த உடலை உடல்ல மின்சாரம் மின்சாரம் பாஞ்சு அது பொசிக்கிறத. இவைகள்லாம் செய்யும்போது நீ செய்ய மாட்டியா கண்ணே? குன்றே அணைய குற்றங்கள் குணமாம் என்றே நீ கொண்டால் எந்தான் கெட்டது இறங்கிடா எந்தோள் முக்கண் எம்மான். உனக்கு என்னப்பாச்சு? உன் உன் கருணைக்கு ஒரு குறைவும் இல்லையே கண்ணா. எந்தான் கெட்டது இறங்கிடா, எனக்கு இறக்கப்பட. எந்தோள் முக்கண் எம்மானா, எனக்கு இறக்கப்படுத்தங்க. ஒன்றும் நான் எதனை நான் அடிப்படையில கேட்கிறேன் பாருங்க. ஒன்றும் போதான் ஆயனை உய்ய கொண்ட நின் கருணை. ஒரு காலத்துல நான் எனக்கு எதுவுமே தெரியாம இருந்தேனே. நான் வந்து சிறு பிள்ளையாய் ஓடித்திரிந்த போது ஓடவும் கூட தெரியாது. நான் வந்து அப்படி ஒன்றும் ரொம்ப பெரிய ஆளெல்லாம் இல்லை. ஒரு இடத்துல உக்காந்துருன்னா உக்காந்தே இருக்கக்கூடிய ஒரு ஆள் தான். அப்படி ஒரு ஆளை ஒன்றும் போதான் ஆயேனை உய்ய கொண்டேன். எனக்குள்ள எந்த மின்சாரத்தை பாய்ச்சி வேதனை பண்ணினையா, வேதித்தல் பண்ணையா, அந்த வேதித்தல் எனக்குள்ள என்னென்ன மாறுதலை கொண்டுச்சுக்கண்ணா. எண்டோகிரைனல் கிளான்ஸ் அத்தனையும் எனக்குள்ள என்னென்ன பண்ணுச்சு. இப்போ ஒன்றும் போதான் ஆயேனை உய்ய கொண்ட நின் கருணை இன்றே இன்றி பொய்த்தோதான். இன்னைக்கு என்னாச்சு? நான் அந்த இடது நாசி வழியாக கும்பித்து சுவாதிஷ்டானத்துல நிறுத்திட்டு வலது நாசி வழியாக கும்பிக்கிறதுக்கு முன்னால பேரண்ட நாயகனோடு அப்படி கொஞ்ச நேரம் கலந்துருந்தேன். ரொம்ப நேரம்லாம் சொல்லாதீங்க, நினைக்காதீங்க. அது எத்தனையோ காணனா திருக்கோலங்களையும் கணக்கிலா திருக்கோலங்களையும் காட்டி கொடுத்தது.
அக்கருணையை நினைந்து அப்போ என்னையா இதோடு இப்படியே கரைச்சிறேன், இன்னும் எதுக்கு நான் இருக்கிறேன், இன்னும் என்ன செய்யறதுக்கு இருக்கிறேன், என்ன சாதிக்க போறேன் நான், எவ்வளவோ திருக்கருணை பண்ணி எவ்வளவோ அருங்காட்சியை கொடுத்து என்னை ஏன்று கொண்ட நீ இன்றே இன்றி போய்த்ததான், இன்னைக்கு ஏன் விட்டுட்டப்பா? நான் இதை நான் அந்த அந்த சுவாசத்தை கூட உள்ளிழுக்கலையே கண்ணா, அதுக்குன்னு என்னை அப்படியே அப்படியே கொஞ்ச நேரம் என்னை அப்படியே செதறடிச்சிட்டே. அப்புறம் நான் நினச்சி பார்க்குறேன், நான் இந்த பயிற்சி முயற்சிகள் அவன் அவன் எனக்கு அனுபவமாக தந்தான். நான் வந்து சோபான முறையில் இதெல்லாம் அடையலை, அதுக்கான முயற்சியும் பண்ணலை. கொஞ்ச நாள் தீவிரமாக முயற்சி பண்ணுவோன்னு நினச்சிக்கிட்டு நான் என்னை நானே சிதைத்து கொண்டு முட்டி மோதி உருண்டு புரண்டு என்னென்னமோ செய்யும்போது இதெல்லாம் தேவையில்லை குழந்தை, உரிய நேரம் வரும்போது நானே உனக்கு எல்லாம் செய்வேன். நான் இப்போ ஒரு வார காலமாக நான் வந்து காலையில் எழும்பி வாக்கிங் வராது என்னமோ அனிச்சை செயலாக அந்த பாதை வழியாக நான் அப்படியே வரேன். எங்கே வாரேன் போகிறேன்னு தெரியல, அனிச்சை செயலாக ஒரு இடத்துல உட்கார்றேன். அப்புறம் எந்திரிச்சு போகும்போதும் அனிச்சை செயலாக எந்திரிச்சு போகிறேன். அங்கே போய் ஒரு இடத்துல உட்கார்ந்த பிறகு நான் எங்கே இருக்கிறேன், இங்கே யார் இருக்கிறா அப்படிங்கிறதெல்லாம் நினச்சி பார்க்குறேன். அப்போ நடந்தது வாக்கிங் போனது தெரியல எனக்கு. அப்போ இன்னும் எவ்வளோ காலம் இதுவும் இதுவும் கடந்து போகும். பேருணர்வோடு நாம் தொடர்பு கொண்டு இதையும் கடத்தி விடுவோம். ஒன்றும் போதா நாயேனை உய்யக் கொண்ட நின்கருணை இன்றே இன்றி பொய்த்தோதான் ஏழை பங்கா எம் கோவே குன்றே அணைய குற்றங்கள் குணமாம் என்றே நீ கொண்டால் எந்தான் கெட்டது இறங்கிடா எந்தோள் முக்கன் எம்மானாய். நான் வந்து இந்த அனுபவத்தை நான் திருமந்திர சிந்தனையில் உங்களுக்கு சொல்லியிருக்கலாம். மீண்டும் இறைவன் அனுமதி கொடுத்தால் மீண்டும் மீண்டும் இந்த சிந்தனையை நான் உங்களுக்கு சொல்லிட்டே வரேன். யாரேனும் ஒன்று ரெண்டு ஜீவர்கள் இதை பிடித்து கொண்டால் நல்லது. இவ்வளவுக்கு பிறகும் பனிரெண்டு ஆண்டு காலம் குருகுல கல்வி பயில விரும்பும் குழந்தைகளுக்காக வேண்டி ஒரு குருகுலமே தொடங்கலாம் அப்படின்னு கூட எனக்கு ஒரு எண்ணம் வருது. ஒரு பத்து குழந்தைங்க இந்த பூரித்தலை இடது நாசி வழியாக பூரித்து பன்னெண்டு வயதில் தான் அதுக்கு உள்வாங்க முடியும். அதை சுவாதிஷ்டானத்தில் நிறுத்தி பின் வலது நாசியில் பூரித்து அதை மீண்டும் சுவாதிஷ்டானத்தில் நிறுவி அங்கு ஏற்கனவே இருக்கிற கலைகளோடு அந்த மீ மீண்டும் மூலாதாரத்திற்கு அதை அனுப்பி அங்கிருந்து ஒரே சிந்தனையோடு மூலக்கனலை எழுப்பினோன்னா அது நிராதார பெருவெளியில் அங்கியோகமாக, சிவயோகமாக, பிரசாத யோகமாக, ஓங்காரத்து உட்பொருளாக. இதை தான் மணிவாசக பெருந்தகை ஓங்காரத்து உட்பொருளை ஐயன் எனக்கு அருளியவார் ஆர் பெறுவார் அப்படிங்கிறாரு. அற்புதமானது குழந்தைகளா, அற்புதமானது. எனக்கும் அந்த கொள்வினை இருந்து பெற்றுக்கொள்பவர்களுக்கும் அந்த கொடுப்பினை இருந்தால் ஒரு பனிரெண்டு வயதுக்கு மேற்பட்ட ஒரு பத்து குழந்தைகளுக்கு இந்த கல்வியை திணிச்சிட்டோன்னா உலகத்தையே இவங்க திருத்திடுவாங்க. இந்த பன்னெண்டு வயசு குழந்தைகள், பத்து குழந்தைகள் போதும், ரொம்பவே வேண்டாம். ஒரு திருமூலர்னு நிற்கிறாரே. திருவருள் எப்படி கடாட்சிக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். திருவருள் கூட்டி வைக்க நாளைய சிந்தனைக்கு உங்களை அழைப்போம்.
அரகரம பார்வதி பதையே, அரகர மகாதேவா. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. வள்ளல் மலரடிகள் வாழ்க வாழ்க. வாதவூரடிகள் திருத்தாள்கள் போற்றி போற்றி.